வாங்க மக்களே, மதிய வணக்கம். வீடியோக்குள்ளே போகலாம். களை வெட்ட போகிறோம். இவ்வளோ நேரம் உரம் போட்டோம். காடு பூரா உரம் விதைச்சி முடிஞ்சிச்சு. அடுத்து களை வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். களை வெட்டுறதுக்கு ஏற்கனவே வெட்டி வந்துட்டோம். இப்போ நாங்கள் வெட்ட போகிறோம். பீன்ஸ் போட்டிருக்கோம். பீன்ஸு போட்டிருக்கிற இடத்துல வந்து சில இடத்துகள்லனா ஒவ்வொரு கொடி சவுச்சவு கொடி இருக்குது. அது என்ன கொடி, எப்படி மகசூல் வரும், அது எப்படிங்கிறத பற்றி இந்த விவசாயி சொல்லுவாங்க, கேளுங்க.
இந்த சவுச்சவு கொடி இது வந்து 3 வருஷத்து கொடி. இந்த 3 வருஷத்து கொடியை இப்போ சீக்கு இல்லாதனால இந்த கொடியை வெட்டாமல் விட்ருக்குறோம். வெட்டாமல் விட்டதுனால இப்போ அதுக்கு தான் இந்த ஆர்ஜிஎம் உரம் போட்டு தான் வச்சுருக்குறோம். பாருங்கள், பசுமையாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு ஒட்டு சுருட்டு இல்லை. நீ இந்த அளவுக்கு அப்படியே ஓடுச்சுன்னா அந்த ஒரு தூரையே வாரம் ஒரு ட்ரிப்பாக விழுந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நல்லா யூஸாக இருக்குது இந்த ஆர்ஜிஎம் உரம். எல்லா மக்களும் இந்த ஆர்ஜிஎம் உரத்தை வாங்கி சவுச்சவுக்கெல்லாம் போட்டிங்கன்னா வட்டத்துக்கு வட்டம் காய் மாற்றாமல் ஒரே தூரம் வச்சே 4-5 வருஷத்துக்கு ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். காலமுச்சூடு அதுக்கு உணவு மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா காலமுச்சூடுமே அதை மாற்று விவசாயம் பண்ணவே தேவையில்லை. அதனால் எல்லா மக்களும் ஆர்ஜிஎம் உரத்தை வாங்கி பயன்படுத்தோட தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பாருங்க, சவுச்சவுலே நாட்டுக்கொடியை பற்றி சொன்னாங்க இந்த விவசாயி. அது சவுச்சவு கொடி வந்து எல்லா சம்சாரியுமே என்ன பண்ணுவாங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை கொடியை மாற்றுவாங்க. ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட 5 வருஷம் 7 வருஷம் இந்த மாதிரி தான் வச்சுருந்துருக்கோம். இந்த வருஷம் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டோம். இருந்தாலும் அங்கங்கே எங்களுக்கு ஒவ்வொரு தூர் ஒதுக்கியிருக்கோம். பார்த்தீங்களா, அங்கங்கே ஒவ்வொரு தூர் ஒதுக்கி விட்ருக்கோம். அந்த தூருக்குமே பாருங்கள், இப்போதைக்கு வச்ச கொடி மாதிரி எவ்வளோ ஒரு அழகாக எவ்வளோ பசுமையாக அந்த கொடி உண்டாகுதுன்னு பாருங்கள். இப்போ பீன்ஸு களை வெட்டிக்கிட்டு இருக்கோம். பீன்ஸுக்கு களை வெட்டுறோம். களை வெட்டையிலே நடுவு நடுவே அந்த தூர் ஒவ்வொரு தூர் ஒதுக்கி விட்ருக்கோம். அந்த ஒவ்வொரு தூருமே நல்லா மகசூல் கொடுக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தூர் ஒதுக்கி விட்ருக்கோம்.
இந்த கொடி பார்த்தீங்களா? இந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே நடுக்காட்டில் ஒவ்வொரு தூரு இந்த மாதிரி ஒதுக்கி விட்ருக்கோம். அந்த ஒவ்வொரு தூருமே வந்து நாட்டுக்கொடி. இப்போயே இங்கே பாருங்கள், பிஞ்சு இறங்கிருச்சு, தெரியுதா? பூ எடுத்துருச்சு, பிஞ்சு இறங்கிருச்சு. இதுக்கு நாங்கள் இப்போதைக்கு RCM உரம் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். RCMல ஹரிசஞ்சீவினிங்கிற உரத்தை கரைச்சி ஊற்றி விட்டு அதை தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த உரத்துனால பாருங்கள், கொடியை அடிக்கடி மாற்ற தேவையில்ல, உரமும் நம்மளுக்கு கம்மியாக இருக்குது. இந்த சம்சாரி எப்படி சொன்னாங்கன்னு பார்த்தீங்களா? காலையில் உரம் போடுறதுல எவ்வளோ விலைக்கு நம்மளுக்கு மிச்சமாக இருக்குது, காசும் மிச்சம், உரமும் மிச்சம், கூலியும் மிச்சம், அந்த மாதிரி காமிச்சிட்டாங்க. இந்த மாதிரி சவுச்சவுக்கும் நீங்கள் வந்து இந்த உரத்தை வந்து அடி உரம் போட்டு தூர் தூருக்கு கரைச்சி ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு அந்த உரமும் உங்களுக்கு மிச்சமாயிரும், அமௌண்ட்டும் மிச்சமாகும், வேலை கூலியும் மிச்சமாகும் உங்களுக்கு. அப்படிங்கிறப்ப இன்ன போகிற மக்களுக்கெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வேலைக்கு ஆள் கிடைக்காது. அப்போ எதை பயன்படுத்தினா வேலை சீக்கிரம் முடியும் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கிறணும். யார் யாரையும் குறை சொல்ல முடியாது. அது மாதிரி பணம் நம்மளுக்கு எவ்வளோ விலைக்கு இருக்குதோ அவ்வளோ விலைக்கு நம்ம பயன்படுத்திக்கிறணும். இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறவங்க நிறையா செலவு பண்ணலாம், இல்லாதவங்க கஷ்டப்படுறவங்கெல்லாம் உரம் வாங்கி போட முடியாது. அப்படிங்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு உரம் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த உரம் கிடச்சது வந்து நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. அதனால் இந்த உரத்தை மக்கள் வந்து அனைவரும் வாங்கி யூஸ் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.